நமக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தின ரீசண்டாக நடந்த வயநாடு நிலச்சரிவு நம்ம மக்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. இதனால நம்ம நடிகர் நடிகைகள் நிறைய பேர் வந்து நிதி உதவியும் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. கேரளால நடந்த மிகப்பெரிய சோகமான இந்த செய்தி மக்கள் மனசை மிக அளவுல பாதிச்சிருக்கு. அப்படிப்பட்ட இந்த சோகமான நிகழ்வுக்கு நடிகர் நடிகைகள் நிதி உதவி வழங்கியிருக்காங்க. அந்த வகையில பார்த்தா நம்மளோட நடிகர் விக்ரம் அவர்கள் வந்து 20 லட்சத்திற்கான காசோலையும், நடிகர்கள் சூர்யா, கார்த்தி, நடிகை ஜோதிகா அவங்க 3 பேரும் சேர்ந்து 50 லட்சமும், மலையாள நடிகரான மம்முட்டியும் அவங்க மகனான நடிகர் துல்கர் சல்மான் அவங்களும் இணைந்து 35 லட்சமும், நடிகை ராஷ்மிகா மந்தனா அவங்க 10 லட்சமும், பகத் பாசில் அவங்களும் அவங்க மனைவியான நடிகை நஸ்ரியா அவங்களும் 25 லட்சத்துக்கான காசோலைய கேரள முதல் மந்திரி நிவாரண நிதிக்கு கொடுத்திருக்காங்க. இவங்க எல்லாத்த காட்டிலும் நம்ம தெலுங்கு ஹீரோவான நடிகர் சிரஞ்சீவி அவங்களும் அவங்க மகனான ராம் சரண் அவங்களும் 1 கோடியை வழங்கி நிலச்சரிவுல சிக்கி மீட்கப்பட்ட அனைவருக்காகவும் நாங்க கடவுளை பிரார்த்திக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.